கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது மாணவர்களுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி உதவித்தொகை வழங்கினார். புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி படிக்கும் மாணவிகள் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. அமைச்சர் பெருமிதம். தமிழக அரசு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி செல்லும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தற்போது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் கோவையில் துவக்கி வைத்தார். இதையடுத்து கிருஷ்ணகிரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி அடுத்த பர்கூர் அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது மாணவர்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்கான அட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழக அரசு பொறுப்பேற்றுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். மகளிர் விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். தற்போது மற்றொரு புதுமை திட்டமான தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு பள்ளி கல்வித்துறைக்காக நாற்பத்தி நான்காயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இருநூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது மாணவிகள் பயனடைந்துள்ளனர். இந்த ஆண்டு முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக படிக்கின்ற மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி நான்கு கல்லூரியில் உயர்கல்வி பயிலும் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது மாணவர்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மூலம் பொருளாதார வசதி குறைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பள்ளி படிப்பிற்கு பின் உயர்கல்வி தொடர முடியாத நிலையில் இருந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர உறுதுணையாக இருக்கும். கல்லூரி செல்லும் மாணவர்களின் உள்ளங்களில் தன்னம்பிக்கையும் கற்கும் ஆர்வத்தையும் அதிகரிக்கும். இதனால் உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை உயரும் என தெரிவித்தார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.